Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். indian two திரைப்படம் நூத்தி அறுபது கோடி, பத்து நாள்ல நூத்தி அறுபது கோடி கிராஸ் பண்ணிருக்கு. ஸோ அதுல வந்து மிக முக்கியமான ரீஜன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதிகமா வசூலானது ஆஹ் அப்படின்னு பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர். அது வந்து ஆந்திரா தெலுங்கானா, அங்கதான் மிகப்பெரிய ஆந்திரா தெலுங்கானா அந்த நிசாம், அங்கதான் பயங்கரமான கலெக்ஷன் ஆயிருக்கு. இருபத்தஞ்சு கோடிங்கிறது பெரிய கலெக்ஷன். ஓவர்சீஸ்ல ஐம்பது கோடி, தமிழ்நாட்டுல ஐம்பது கோடி, அதர் ரீஜன்ஸ்லாம் சேர்த்து டோட்டலா one sixty crore Indian two collect ஆயிருக்கு பத்து நாள்ல. ஸோ இன்னும் அநேகமா மூணு நாள் அவ்வளவுதான் இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து Raayan படம் ரிலீஸ் ஆகுது வியாழக்கிழமை இருபத்தாறாம் தேதி. ஸோ ராயனை பொறுத்தவரைய டுவெண்ட்டி சிக்ஸ் வியாழனா வெள்ளியோ அந்த இந்த வாரம் ரிலீஸ் ஆகுது. இருபத்தாறு அந்த படம் ரிலீஸ் ஆகுது. இன்னைக்கு என்ன இருபத்தி ரெண்டா திங்கள், இருபத்தி மூணு செவ்வாய், இருபத்தி நாலு புதன், இருபத்தஞ்சு வியாழன், இருபத்தாறு வெள்ளி. ஸோ அந்த படத்தை பொறுத்தவரைய ஆஹ் அந்த படத்துடைய புக்கிங் வந்து நல்லா இருக்கு, பிரமாதமா இருக்கு. ஆஹ் இப்ப வந்து எண்பதாயிரம் டிக்கெட் கிட்ட வித்திருக்கு புக் my ஷோல பாக்குறப்ப. ஆஹ் நெருக்கி வந்து ஒரு கோடி ரூபா தமிழ்நாடு மட்டும், ஆந்திரால பன்னெண்டு லட்சம், தெலுங்கானா இது கர்நாடகா பதினாறு லட்சம், ஆஹ் கேரளால அஞ்சு ஷோ தான் ஓபன் பண்ணியிருக்காங்க ஒரு லட்சம். ஆஹ் அதான் நல்லா புக்கிங் நல்லா இருக்கு. ஏன்னா அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு பாசிட்டிவா சொல்றாங்க. எனக்கு ட்ரெய்லரை பாக்குறப்ப அது ஒரு சாதாரண ஒரு ஆக்ஷன் படமா தான் தெரிஞ்சுது, ஒன்றும் எக்ஸ்ட்ராடினரியா தெரியல. ஒரே வெட்டு குத்து ரத்தம், ஏ சர்டிபிகேட்டு, ஒரே வயலன்ஸா தான் இருந்தது. பட்டு காமன் ஆடியன்ஸ் இப்போ உள்ள டூ கே கிட்ஸுக்கு வந்து அந்த ட்ரெய்லர் பிடிச்சிருக்கு, அந்த படத்துடைய மியூசிக்ல சில பாடல்கள் பிடிச்சிருக்கு. அதனால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. பாப்போம் அதோட ஓப்பனிங் எப்படி ஆகுதுன்னு. எனக்கு தெரிஞ்சு அந்த படம் டபுள் டிஜிட், கிட்டத்தட்ட டபுள் டிஜிட் வரும்னு எதிர்பார்க்கிறேன். பத்து கோடி முதல் நாள் ஓப்பன் ஆகும்னு எதிர்பார்க்கிறேன். இப்போ ஒன்பதுல இருந்து பத்து கோடி அந்த ரேஞ்சில். ஏன்னா அவங்க பொங்கல் ரிலீ பொங்கல் ரிலீஸ்ல கேப்டன் மில்லர் அவங்க பொங்கலுக்கு பண்ணப்பவே அவங்க பதினஞ்சு கோடி தான் வந்தது. Indian two டே ஒன் வந்து பதினெட்டு கோடியில ஓப்பன் ஆச்சு. முதல் நாள் வசூல் வேர்ல்டு வைடு அறுபத்தி ரெண்டு கோடி வந்தது. இந்த படம் எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டு வைடு இருபது கோடிக்குள்ள வரும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே தமிழ்நாடு பத்து கோடி அந்த ரேஞ்சு வரும்னு நினைக்கிறேன். Kalki twenty eight ninety eight A D இருபத்தி நாலு நாள்ல அந்த படம் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு கோடி கலெக்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த போர் படத்தை பொறுத்தவரைய நெட்டு பார்த்தோம் அப்படின்னா நிசாம் நிசாம் ஏரியால எண்பத்தொன்பது கோடி, சீடட் ஏரியால இருபது புள்ளி ஆறு கோடி, யூஏல வந்து இருபத்தோரு கோடி, ஈஸ்ட்ல வந்து பன்னெண்டு கோடி, வெஸ்ட்ல வந்து ஒன்பது கோடி, குண்டூர் பத்து புள்ளி எட்டு ரெண்டு கோடி, கிருஷ்ணா டிஸ்ட்ரிக்ட் பத்து தொண்ணூறு, நெல்லூர் அஞ்சு தொண்ணூறு, Hindi plus rest of India நூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி ரெண்டு கோடி, ஓவர்சீஸ் நூத்தி இருபத்தி ஆறு புள்ளி நாலு கோடி, கேரளா பன்னெண்டு புள்ளி நாற்பது கோடி, கர்நாடகா முப்பத்தஞ்சு கோடி, தமிழ்நாடு இருபத்தொன்னு புள்ளி பன்னெண்டு கோடி. ஸோ டோட்டலா ஆந்திரா தெலுங்கானா ஷேர் மட்டும் நூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி, கிராஸ் முன்னூத்தி முப்பது கோடி, டோட்டல் வேர்ல்டு வைடு ஷேர் ஐநூத்தி பதினெட்டு புள்ளி எழுபத்தி நாலு கோடி, கிராஸ் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு கோடி.
தியேட்டரிக்கல் ரைட்ஸ் முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி, ரெக்கவரி நூத்தி நாற்பது பர்சன்டேஜ், வெர்டிக்ட் சென்சேஷனல் ஹிட் அப்படின்னு வெர்டிக்ட் வந்திருக்கு. இந்த படத்துடைய ரெண்டாம் பாகம், இதோடைய சீக்வல் வந்து மிக முக்கியமா இருக்கும். குறிப்பா வந்து இந்த ரெண்டாம் பாகத்தை பொறுத்தவரைய we have to make the Kalki twenty-eight ninety-eight A D sequel. It was uh, one story. The other half of it is a lot of lot more fun for sure. என்ன காரணம்னா Supremes is woken up. Supreme Yaskin is woken up now. He is able to control the most powerful weapon. In part two the real story seems to start அப்படிங்கிறாரு டைரக்டர். அதாவது நம்முடைய உலகநாயகன் Kamalhaasan அவருடைய கேரக்டர் சுப்ரீம் யாஸ்கின் வந்து ஃபுல் பவரோட எந்திரிச்சிட்டாரு. அவர் வந்து இந்த அர்ஜுனருடைய அந்த கர்ணருடைய அந்த ஆஹ், இதையே அம்பையே வந்து அவரால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுதுங்கிறப்ப அவர் யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ண முடியும். அவர் இறங்கி அடிக்கிறது தான் அடுத்த பார்ட்டா இருக்கும். இது மிக மிக மோர் ஃபன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த இதுலதான் ஆண்டவர் ஆட்டம் ஆரம்பம், பார்ட் டூல தான். இன்னைக்கு வந்து ஃபார்ட்டி ஒன் இயர்ஸ் ஆஃப் முந்தானை முடிச்சு முந்தானை முடிச்சு தமிழ் சினிமால ஒரு மிகச்சிறந்த ஒரு பொழுதுபோக்கு படம், மாபெரும் வெற்றி பெற்ற படம், மிகப்பெரிய வசூல் ஈட்டியது. இந்த படம் மிகப்பெரிய வசூல், வி- மிகப்பெரிய வியாபாரமானதுனால அடுத்த படமும் இதே மாதிரி ஒரு வசூலை இது பண்ணணும், வசூலை வந்து ஈக்குவல் பண்ணணும், அல்ல கொஞ்சமாவது கூட பண்ணணுங்கிறதுக்காக அவர் அடுத்த படம் தாவணி கனவுகள் எடுத்தாரு சிவாஜியை வச்சு. ஸோ அந்த படத்துடைய வியாபாரம் வந்து சட்டசபையில பேசப்பட்டு, பார்லிமெண்ட்ல பேசப்பட்டு, பாக்யராஜ் வீட்டுக்கு அடுத்த நாள் ரிலீஸ்னா மிகப்பெரிய ஐடி ரைடெல்லாம் வந்தது. ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் பாக்யராஜ் இருந்திருக்காரு. பாக்யராஜ் என்னன்னா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, அஹ் Kamalhaasan அவருடைய சக்சஸுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டப்ப, அஹ் Kamalhaasan உடைய சக்சஸுக்கு மிக முக்கியமான காரணம் அவர் படத்துக்கு படம் மாறுபட்ட நடிப்பை மே- பண்றதுதான். கேரக்டர் மாத்திக்கிட்டே இருப்பாரு. என்னுடைய ஃபெயிலியருக்கு காரணம் வந்து நான் வந்து ஒரே மாதிரி என்னுடைய உருவம், நான் வந்து கண்ணாடி போட்டிருக்கேன், என் உருவம் இதுக்கேத்த மாதிரி கதையை பண்ணேன். அது ஒரு காலகட்டம் வரைய ரசிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த க- இது வந்து அந்த பாணி வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு என்னன்னா பாக்யராஜ் வந்து அவர் நடிக்காம உலகநாயகன் Kamalhaasan மாதிரியான மற்ற நடிகர்கள், அஹ் உலகநாயகன் மட்டும் இல்ல மற்ற எந்த நடிகர்கள் வேணாலும் அவர் கதை திரைக்கதை பண்ணியிருந்தாருன்னா சூப்பரா இருந்திருக்கும். உதாரணத்துக்கு நம்ம க- ஒரு கைதியின் டைரி என்ன மாதிரி ஒரு படம் அது, என்ன மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளே, என்ன டயலாக். ஸோ அந்த மாதிரி அவர் நிறைய படங்கள் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு அந்த லிமிடேஷன்ஸ் கிடையாது. இப்ப Kamalhaasan உக்கு லிமிடேஷனே கிடையாது, அவர் என்ன கேரக்டர் வேணாலும் பண்ண முடியும். இப்ப பாக்யராஜ்னா ஒரு வாத்தியார், ஒரு ஒய்ஃப் இறந்த ஒய்ஃப் இறந்துருவாங்க, ஒரு குழந்தையோட ஃபீடிங் பாட்டிலோட வருவாரு, ஒரு வாத்தியாரா இருப்பாரு. இந்த மாதிரி ரோல் தான் அவர் பண்ண முடியும். பட் கமலுக்கு அப்படி இல்லையே, அவர் என்ன ரோல் வேணாலும் பண்ணலாம்ல. கமலோ இல்ல மற்ற நடிகர்கள் அப்படி பண்ணியிருந்தாருன்னா ரஜினிக்கு ஒரு படம், ஆஹ் விஜயகாந்துக்கு ஒரு படம், அந்த மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமா அவரோட பீக் பீரியட்ல, ஏன்னா அவர் பயங்கர பிரில்லியண்டான ஒரு ஸ்கிரீன் பிளே டைரக்டர் பண்ணியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். எண்பத்தி மூணு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு ஜூலை இருபத்தி ரெண்டு. அந்த வருட இறுதியிலேயே அவருடைய மனைவி பூர்ணிமா இறந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் தான் அவர் எயிட்டி ஃபோர்ல தான் இந்த இதுக்கு கைதியின் டைரிக்கு ஸ்கிரீன் பிளே பண்றாரு. எயிட்டி ஃபைவ் ஜனவரி பதினாலு பொங்கலுக்கு தான் கைதியின் டைரி ரிலீஸ் ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி பெற்றது. அஹ் முந்தானை முடிச்சு இன்னைக்கு நாற்பத்தோரு வருஷம் ஆச்சு அந்த படம் வந்து ஜூலை இருபத்தி ரெண்டு மாபெரும் வெற்றி பெற்ற படம். ஏவிஎம்ல ஏவிஎம்ல வந்து ரெண்டு சில்வர் ஜூப்ளி எண்பதுகள்ல கொடுத்த ஒரே நடிகர் அப்படின்னா அது உலகநாயகன் தான். ஒண்ணு அது வந்து சகலகலா வல்லவன், இன்னொன்னு வந்து தூங்காதே தம்பி தூங்காதே. ரெண்டு சில்வர் ஜூப்ளி கொடுத்திருக்காரு. பாக்யராஜ் முந்தானை முடிச்சுன்னு ஒரு படம் கொடுத்திருக்காரு. மற்ற நடிகர்கள் ரஜினி எல்லாம் எந்த சில்வர் ஜூப்ளியுமே கொடுத்ததில்லை. இதெல்லாம் நூத்தி முப்பது நூத்தி இருபது நாலு படங்கள் தான் அவருக்கு ஓடி இருக்கு. சம்சாரம் அது மின்சாரம் ஒரு silver jubilee. Bigg Boss O T T season three. இந்த Bigg Boss O T T season three Jio சினிமால நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து ஹிந்தி நடிகர் Anil kapoor தொகுத்து வழங்குறாரு. இதுக்கு முன்னாடி நமக்கெல்லாம் தெரியும், அதை வந்து salman khan தான் தொகுத்து வழங்கினாரு. ஆஹ் அதை வந்து எப்போதுமே ஒரு கம்பேரிசன் வரும்ல, ஏற்கனவே ஒருத்தர் பண்ணிட்டு இன்னொருத்தர் பண்றப்ப Anil Kapoor Bigg Boss O T T O T T three attracts forty two percent higher viewers than the previous season hosted by Salman Khan. அதாவது salman khan தொகுத்து வழங்கினதை விட போன சீசனை விட நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகமான பார்வையாளர்கள் இப்ப பாக்குறாங்க. Bigg Boss O T T O T T two within three weeks the third season has garnered over thirty point four million views, uh, making a remarkable feat in the O T T version of the show. As per uh, Ormax survey report, the Kapoor hosted show registered a whopping five point three million views in opening weekend as compared to Bigg Boss O T T two, which had registered two point four million. அதாவது Bigg Boss O T T two Salman Khan தொகுத்து வழங்கினப்ப ரெண்டு புள்ளி நாலு மில்லியன் தான் முதல் வீக்கெண்டு. ஆனா நம்முடைய Anil kapoor தொகுத்து வழங்குறப்ப ஃபைவ் பாயிண்ட் த்ரீ மில்லியன் வந்திருக்கு. அதாவது not only this Bigg Boss O T T three witness forty two percent higher views within the three weeks. அந்த மூன்று வாரங்கள்ல நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் அதிகமான வியூ வாங்கியிருக்கு. ஸோ அப்ப salman khan Anil kapoor ஓவர் டேக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.